om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் பாதத்தை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களும் வெற்றியும் உன் கைகளில் வந்து சேரப்போது. வரப்போகிற மங்களகரமான செவ்வாய்க்கிழமை நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன் என் செல்வமே. நான் எல்லாரையுமே பூமிக்கு அனுப்பும்போது ஒன்னே ஒன்று சொல்லி தான் அனுப்புகிறேன். இப்போது நான் உன்னை மனுஷனாக அனுப்புகிறேன். ஆனால் நீ திரும்ப வரும்போது தெய்வமாக வர வேண்டும். மனசளவில் எல்லா நல்ல விஷயங்களையும் ஏற்றுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதை செஞ்சு புண்ணியத்தை சம்பாதித்த தெய்வமாக தெய்வ குணத்தோடு தான் எல்லாரும் என்னை நோக்கி திரும்ப வரணும்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பதில்லை என்பதுதான் எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குது. மனிதர்களாக பிறந்த மனிதர்கள் எவ்வளவோ யதார்த்தமான நல்ல குணங்களை கொண்டவர்களாகத்தான் பிறக்கிறாங்க. ஏன்னா பிறக்கும்போது யாருமே பாவம் செய்யலை, பிறக்கும்போது யாருமே தப்பாக பிறக்கவும் இல்லை. எல்லாரையுமே அவங்க பெற்றவங்க நல்ல குணத்தை நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லி கொடுத்து தான் வளர்க்குறாங்க. ஆனால் வாழ்க்கை மாற மாற, காலம் மாற மாற எல்லா குழந்தைகளும் பொய் சொல்லக்கூடியவர்களாக, தவறு செய்யக்கூடியவர்களாக, பல தப்புகளை செய்யக்கூடியவர்களாக மாறி மனிதனை விட மிக மோசமான ஜந்துவாகத்தான் என்னை நோக்கி வந்து சேருகிறார்கள். நான் எதிர்பார்த்தது தெய்வ பிறவியை அல்லவா? பரவாயில்ல, போனது போகட்டும். இதுவரைக்கும் வாழ்ந்த காலம், இதுவரைக்கும் இருந்த காலம் எப்படி வேணுமானாலும் இருக்கட்டும். இனி வரும் காலங்களில் என் பிள்ளைகளாகிய நீங்க என்னை முழுசா நம்புகிற என் பிள்ளைகளாகிய உங்களை நல்வழிப்படுத்த நான் வந்துட்டேன். நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, ஒழுக்கம்னு பல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நான் புகுத்தியே தீர வேண்டிய கட்டாயம் இப்போது வந்துவிட்டது என் பிள்ளைகளே. ஒரு சில மனிதர்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் கூட மரணத்தை அனுபவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்குன்றதை உணராமல் தான் இங்கு மனிதன் அதிகமாக ஆட்டம் போடுறான். யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானும் நான் மரணத்தை கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்ட மனிதனாக மாற முடியும். நீ எப்போதுமே அதுதான் உன்னை உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரும். கோபமும் ஆசையும் உனக்குள் வேண்டாமேன் செல்வமே. ஆசைங்கிறது அளவோட இருக்கிற வரைக்கும் நல்லதுதான். ஆனால் அடுத்தவனை அழிச்சு தான் நல்லா வாழணும், அடுத்தவனை ஏமாத்தி தான் முன்னுக்கு வந்து காசு சம்பாதிச்சிடணும், அடுத்தவன் மீதேறி தான் வெற்றி கொடியை நாட்டிட வேண்டும் என நினைக்கக்கூடிய பேராசையும், அடுத்தவர்கள் மீது கோபப்பட்டு குறை சொல்லி பேசக்கூடிய வார்த்தைகளும் மனிதர்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி தள்ளுமே தவிர ஒருபோதும் முன்னோக்கி தள்ளாது. நீ பொறுமையாக இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்கு வர வேண்டிய நல்ல மனசையும் உன் வாழ்க்கைக்கான தேடலையும் உனக்கான புரிதலையும் கூட நான் உண்டு பண்ணுவேன் என் செல்வமே.
இங்கே நிறைய பேருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகுதான் நம்ம விளையாடின காலமே நல்லா இருந்துச்சே, விளையாட்டின் அருமையே நல்லா இருந்துச்சேன்னு தெரிய வரும். கல்லூரிக்கு போன பிறகு பள்ளிக்கூடத்தின் அருமை புரிய வரும். வேலைக்கு போன பிறகுதான் ஒழுங்காக படிச்சிருக்கலாமேன்னு அதோட அருமை தெரிகிறது. வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு ஓஞ்சு உழைச்சி களைச்ச பிறகுதான் ஐயோ வேலை செய்யும் போதே வாழ்க்கை நல்லா இருந்ததேன்னு அருமை தெரிய வரும். அதே போல பல பேருக்கு மரண படுக்கையில்தான் வாழ்க்கையை வாழாம விட்டுட்டோமேன்னு வாழ்க்கையின் அருமையே புரிய வருகிறது. எப்போவுமே எந்த விஷயத்தையும் வாழும்போதே ரசிச்சிடுங்க, வாழும்போதே வாழ்க்கையை வாழ்ந்துடுங்கன்னு நான் சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. எத்தனை பேர் இப்போ கல்லூரிக்கு போன பிறகு பள்ளிக்கூடத்தை யோசித்து அந்த நாட்கள் மறுபடியும் கிடைக்காதான்னு ஆசைப்படுறீங்க. இப்போ வளர்ந்து பெருசாகி பொறுப்பும் கடமைகளும் வந்த பிறகு, உங்கள் குடும்பம் உங்கள் பொறுப்பில் வந்த பிறகு, ஐயோ நம்ம குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு நல்லா இருந்தது, எந்த கவலையும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல், எந்த குடும்ப பொறுப்பும் சுமையும் இல்லாமல் எவ்வளவு நிம்மதியாக இருந்தோன்னு எத்தனை பேர் அந்த மறுபடியும் அந்த காலத்துக்காக யோசிக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க, ஆசைப்படுறீங்க. பொதுவாகவே மனிதர்கள் இப்படி தான் இருக்கும்போது எதையுமே ரசிக்கவோ அனுபவிக்கவோ மாட்டார்கள். ஆனால் அதற்குரிய காலம் கடந்த பிறகு அதை யோசித்து வருத்தப்படுவதையே வாடிக்கையாக வச்சிருக்கீங்க. பரவாயில்ல, உலக அதிசயமாகவே இருந்தாலும் மனசு விரும்புனா, மனசு நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை ரசிக்க முடியும். இப்போவும் ஒன்றும் காலம் போயிடலை. இப்போது இந்த நிமிடத்தில், இந்த நாளில் இருந்து, இந்த நொடியில் இருந்து கூட உன் வாழ்க்கையில் நீ ரசிக்க எல்லா விஷயங்களையும் ரசித்து அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை விரும்பக்கூடிய பிள்ளையாக நீ இரு. இதையும் தாண்டி ஏதாவது ஒரு விஷயம் உன் மனசுக்கு பிடிக்காததாக நடக்கும் போதோ அல்லது தோல்வி வந்து நீ துவண்டும் போகும் போதெல்லாம் நீ ஒரு விஷயத்தை வார்த்தைகளில் சொல்லிக்கோ. அதாவது இதுவும் கடந்து போகுமென. எல்லா தோல்விகளும் துன்பமும் துயரமும் நிச்சயமாக உன் வாழ்க்கையை விட்டு கடந்து போகும் என தைரியமாக இருக்கப்பார் என் செல்வமே. நீ தொடக்கூடிய பொருளில் எப்படி உன்னுடைய கை ரேகைகள் பதியுதோ அதே போல உன்னுடைய ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் உன் குணத்தின் ரேகை கண்டிப்பாக தெரியுது. நீ பேசக்கூடிய பேச்சுக்களை வச்சு உன் குணம் என்னன்றதை யாருனாலும் தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க. அதற்காக தானே நல்ல குணத்தோட இரு, நல்ல வார்த்தைகளை பேசு, நல்ல செயல்களை செய்யுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எப்போதுமே யாரையுமே ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, நமக்கு இந்த தீங்கை செஞ்சுட்டாங்கன்னு நினச்சி பழி வாங்க வேண்டாம். அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுகும். மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலமும் நிச்சயமாக மாறும். உன் கவலைகளும் தானாகவே உதிர்ந்து போகும். உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் உன் கூட சண்டை போட்டவங்களும் உன்னை பழிக்கு பழி வாங்கினவங்களும் உனக்கு கேடு செஞ்சவர்களும் கெடுதல் செய்தவர்களும் எல்லாருமே மறுபடியும் அதே கஷ்ட நிலையை அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். இங்க பணம் யாருக்கும் சொந்தம் கிடையாது என் செல்வமே.
ஒருத்தனை முடக்குவதும் பணம்தான், ஒருவனை முன்னேற்றுவதும் பணம்தான். காசு பணம் வசதி வந்தால் ஒருத்தன் முன்னேறி போவான். அதுவே ஒருத்தன் வாழ்க்கையிலிருந்து விலகி போனான் அவன் முடவனாக மூலையில் முடங்கி கிடக்கிறான் தானே. எப்போது எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் எல்லா நடவடிக்கையிலும் நீ கவனமாக இருந்தாலே போதும். எந்த விஷயத்திலும் எந்த செயலிலும் எந்த வாழ்க்கையின் சூழ்நிலையிலும் நீ தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அது மகிழ்ச்சியோ அல்லது துக்கமான விஷயமோ, அதை ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருக்கணும். உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராத அளவிற்கு நான் உன்னை காப்பாத்துறேன். இதுவரைக்கும் தோற்றதையும் நம்பிக்கை இழந்த நேரங்களில் நடந்த விஷயங்களையும் நீ அனுபவமாக எடுத்துக்கிட்டு இனிமே ஜெயிப்போன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ உன் வாழ்வில் முன்னோக்கி செல்ல நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன். உனக்கான நேரம் இப்போ வந்துடுச்சு. உன் வாழ்க்கையில நீ சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்கு நான் ஒருபோதும் தோல்வியை தரமாட்டேன். இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றை உனக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். இழந்ததையும் உன்னை விட்டு கடந்து போனதையும் உனக்கு கிடைக்காம போனதையும் பெருசா நினைச்சு வருத்தப்படாதே என் செல்வமே. நீ ஆசைப்பட்டதை விட நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ பெரும்பாலும் எதை பற்றி யோசிக்கிறியோ, எதை பற்றி பேசுறியோ, எதை பற்றி கற்பனை செய்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக யோசிச்சினா அதுதானே உன் வாழ்க்கையில நடக்குது. நல்லா நடக்க வேண்டிய விஷயத்தை கூட நீ தப்பா யோசிச்சு வருத்தப்படுற, தவறா நடந்துடுமோன்னு கவலைப்படுற, இப்படி ஆகிடுமான்னு கற்பனையில் யோசிக்கிறாய். இப்படி நீ நினைக்கக்கூடிய விஷயங்கள் தவறாக இருக்கும்போது அது நிஜமாகவே உன் வாழ்க்கையில நடந்துடுது. சில பிள்ளைகள் சில விஷயங்களை அதீதமாக கற்பனை செஞ்சுக்கிட்டு நடக்கும்போது ஒன்றும் புரியாம முழிக்கிறாங்க. வாழ்க்கையில் கற்பனையில்தான் பயங்கரம் பயங்கரமாக இருக்கு. நீங்க நிஜத்தை முதலில் எதிர்பாருங்கள், எதிர்கொள்ளுங்கள். தவறு நடப்பதற்கு நீயே உனக்கு துணை இருக்கலாமா? எப்போதுமே நல்லதையே நின, நல்லதையே யோசி. கற்பனையில் கூட நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே யோசிக்க பழகு. உனக்கு உண்மையான உறவாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ அதை இழந்திடுவோமோ என்ற அச்சமும் கற்பனையும் உனக்குள்ள வேண்டாம். நன்றாக ஒன்றாக நான் வாழப்போகிறோம். அதாவது உன் வாழ்க்கையில உன் கூடவே நான் இருந்து உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என முழுவதுமாக நம்பு. முதல்ல உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ கொண்டு வா.
ஒருவருக்கு நீ செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் உனக்கும் உன் அடுத்த தலைமுறைக்கும் கூட வரும் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கும் தீமை செய்யாமல் நன்மையையே செய்து வாழப் பழகு. உன் வாழ்க்கையை ஒளிமயமாக நான் மாற்றி கொடுக்கிறேன். அடுத்தவங்க உழைப்பில் ஆதாயம் தேடுவதை விட சொந்த உழைப்பில் உனக்கு கிடைக்கும் வெற்றிதான் எப்போதும் நிலைத்திருக்கும். அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படுறதை விட்டுட்டு உனக்கு கிடைச்சதை வச்சு நீ கோபுரம் கட்டுனீனா என்னுடைய ஆசையை பெற்றிடுவாய் என் செல்வமே. நான் கோபுரம்னு சொன்னது நீ காணக்கூடிய கனவுகளை தான். உனக்கு கிடைச்சதை வச்சு நீ சந்தோஷமாக ஆசைப்படு. உனக்கு கிடைச்சதை உயர்வாக நினை. இன்னும் உனக்கு கிடைக்கப் போவதையும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதையும் உன் மனதிற்கு பிடித்தார் போல நான் நடத்தி கொடுக்கிறேன். எப்பவுமே உன் மனசு உறுதியாக இருக்கட்டும். நீ ஆசைப்படுவதையும் அடைய நினைப்பதையும் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். வரும் செவ்வாய்க்கிழமை நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்த ஒன்று நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரத்தான் போகுது.